இப்போ கரட்டுப்பாளையம் அந்த குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க வந்திருக்கோம். ஏப்ரல் ரெண்டாம் தேதி குட்டீஸ்க்கெலாம் வந்து மதியானம் போல் ஸ்கூல், ஏன்னா எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிறதுனால இங்கே சாப்பாடு இவங்களுக்கு ரொம்ப தேவைன்னு சொல்லிட்டு நம்மளோட வாட்ஸ்அப் இதில் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு மெசேஜ் வந்துச்சு இந்த குழந்தைங்களை கொடுக்க சொல்லி. குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு யூகே நாட்டிலேருந்து காயத்ரி அக்கா ராஜா அண்ணா சாப்பாடும் சாக்லேட்டும் தராங்க. Thank you செல்லங்களா. நம்ம இப்போ கீழே கரட்டுப்பாளையம் கீழே கொடுத்துட்ருக்கோம். நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க. நம்ம கொடுக்குற பகுதி ரொம்ப கஷ்டப்படுற பகுதி. கிட்டத்தட்ட இங்கே ஆயிரம் குழந்தைங்களுக்கு மேலேயே இருக்கிறாங்க. நம்ம ரெண்டு பகுதியில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற பகுதியில் கொடுத்துட்ருக்கோம். Thank you Gayathri sis. சிஸ்டரோட சார்பாக நம்ம முப்பத்தி ஐந்தாவது மாதமாக கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ராஜ் பிரதர், நீங்கள் பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும். நாங்கள் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மாலினி பாப்பாவுக்கு காயத்ரி சிஸ்டர் வந்து மாதம் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவங்க அம்மா இறந்ததுலேருந்தே கொடுத்து உதவிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த குழந்தைங்கள பார்க்க போக முடியல. ஏன்னா தஞ்சாவூரில் தஞ்சாவூரை தாண்டி புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் சைடு இருக்கிறாங்க. நம்மளுக்கு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக அதுவே ஒரு பத்து பதினஞ்சாயிரம் நம்மளுக்கு செலவு வந்துடும். அந்த காசை வந்து அந்த குழந்தைங்களுக்கு எதுக்காக பயன்படுத்திக்கலான்ட்டு தான் நமக்கு பார்க்கவே போக முடியல. Thank you Gayathri sis, Raj brother. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி நம்ம இரநூத்தி தொண்ணூறு சாப்பாடு பேக் பண்ணியிருக்கோம். நூற்றி தொண்ணூறு சாப்பாடு குழந்தைங்களுக்கு கிட்ட சா கொடுத்துடலான்ட்டு நூற்றி தொண்ணூறு சாப்பாடு, மீதி நூறு சாப்பாடு வந்து கொல கோவில் அந்த சைடு குமராபாளையம் அந்த சைடு கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். சாப்பாடு ரெண்டு ரெண்டு சாக்லேட் வச்சு கொடுக்குறோம். இப்போ இங்கே வந்து குழந்தைங்க சாக்லேட் எதிர்பார்க்குறாங்க. அது நம்ம வந்துட்டு அது கொடுத்தாதான் அவங்களுக்கு ஒரு திருப்தி ஆகுது. இவங்கெல்லாம் நடன கலைஞர்கள். வீட்டில் இவங்க வேறு லாங்குவேஜ் பேசுகிறாங்க, ஆனால் படிக்கிறது தமிழ் தான் படிக்கிறாங்க ஸ்கூலில். அறநூறு கிராம் சாப்பாடு, நூற்றி எண்பது கிராம் நம்ம பொரியல் வைக்கிறோம்.
இவங்கெல்லாம் நரிக்குறவர்கள் இந்த சந்தைக்குள்ளே தங்கியிருக்கிறாங்க. நம்ம போகும்போதே பார்த்தோம், கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டோம். என்ன தண்ணி வசதி இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லை. Thank you சொல்லுங்களா. சாப்பாடு வாங்கிக்கோங்க. குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடும் சாக்லேட்டு நல்லா இருக்கீங்களா கொடுக்குறோம். இதில் ரொம்ப குட்டி குட்டி குழந்தைங்க, பால்வாடி குழந்தைங்க, பெரிய குழந்தைங்களாம் வந்துட்டு ஸ்கூல் போயிட்டாங்க. இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. இந்த கண்டினியூஸாக நம்மளுக்கு ஃபோனு, இங்கே உள்ள குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சிஸ் முப்பத்தி அஞ்சாவது மாதமாக சாப்பாடு கொடுக்குறாங்க சிஸ்டர். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்ம குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் கண்டினியூஸாக நம்ம சாக்லேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எதிர்பார்க்குறாங்க பிள்ளைங்கள்லாம். காயத்ரி சிஸ்டர் முப்பத்தி அஞ்சாவது மாதமாக இரநூத்தி தொண்ணூறு சாப்பாடு கொடுக்குறாங்க. இங்கே கொடுத்துட்டு நம்ம கோவிலில் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கே நூற்றி தொண்ணூறு சாப்பாடு இங்கே குழந்தைங்களுக்கு கொண்டு வந்துட்டோம். நூறு சாப்பாடு கோவில் அந்த மாதிரி சைடு நம்ம கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். காயத்ரி சிஸ், ராஜ் பிரதர் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் மாலினி பாப்பாவுக்கு வந்துட்டு பால் பவுடருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா two thousand five hundred rupees உதவிட்டு இருக்காங்க. ஏழு பாக்கெட் பால் பவுட்ரு வரும். நம்ம வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். நம்ம குரூப்பில் எங்கெங்கே அதிகமாக சாப்பாடு தேவைன்னு சொல்லுவாங்க. நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். ஃபுட் கலர் ஆட் பண்ணுறதில்ல, மரச்செக்கு கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். வந்து நம்ம வந்து எந்த அஜினமோட்டோ எதுவுமே பயன்படுத்துறதில்ல. தேங்க்யூம்மா. குழந்தைங்களுக்கு ஐநூறு கிராம் சாப்பாடு ஒதுக்கியிருக்கிறாங்க. நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் வைப்போம். நூற்றி ஐம்பது கிராம் வந்துட்டு பொரியல் வைப்போம்.
ஏய் சத்தமில்லாத இருக்குடா, அதில் வாங்கடா.
இந்தாங்க இந்தாங்க. ம் சரி, வாங்கிக்க வாங்கிக்க.
எங்க அதில் வாங்கடா, லைனில் வாங்கடா.
அப்பா
இந்த அவர் அவர்
வரட்டும் வரட்டும். ஓ, நான் எல்லா பக்கமும் வாங்க இவங்க எங்கே நேரம் வேணாலும் வாங்க.
போதும்டா.
வயசான பாடி இருக்காங்க.
அதை ஒரு அதை அதை ஒரு காத்தான் கேட்கணும்.
அந்த ஊர் போகல.
எல்லாம் வாங்கியே சொல்கிறேன், பொழுதுக்கு பார்க்கக்கூடாது, வாங்கியே சொல்ல.
குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நேராக கூடுதுறை கோவிலுக்கு வந்துட்டோம். இங்கேயுமே வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு வரவே இல்லையா. இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, உங்கள் தர்மம் எடுத்துகிட்டு அந்த ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுப்பாங்க.
சுதாம்மா சாப்பாடு இன்னைக்கு வந்திருக்குது. அடக்கம்மா சமைங்க.
பாட்டி
பாட்டி வராங்க.
பயங்கரமான வெயில், அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாட்டி
சரி,
நல்லா இருக்கீங்களா?
சாப்பாடே வரல.
சாப்பாடு வரலையா?
ஆமாக்கா.
சரி சரி. ம் இவங்க வாய் பேச மாட்டாங்க. சரி பாட்டி பார்ப்போம்.
பசியோடு இருந்தோம், சாப்பாடு கொடுத்ததுக்கு நல்லா இருக்கணும். புள்ள குட்டியெல்லாம் பேரன் பேத்தி வச்சு எல்லாம்.
நன்றி. சாப்பாடு வரலையா பாட்டி? Gayathri sis, Raj brother, thank you. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் எங்கெங்கே சாப்பாடு தேவைன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதிகமாக எது வந்துட்டு மெசேஜ் வருதோ நம்ம அங்கே கொடுக்க இருந்து ஆரம்பிப்போம். யாருக்குமே சாப்பாடு வரலையா? அதான் ரொம்ப கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு மெசேஜ் கிட்ட வந்துச்சு.
இந்த அண்ணனோட கால் இப்படி தான் இருக்குது. லாஸ்ட் டைம் உதவி இருந்தோம். இப்போ வலி எடுத்துருச்சு அண்ணனா?
ஆமாங்க, அது வழி எடுத்துருச்சு.
சரி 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 சரி, கண்டிப்பாக அண்ணா உதவி கேட்டு பார்க்குறேன். இதாயிடுச்சுன்னா கொண்டு வந்து தரேன். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கிறேங்க. நல்லா இருக்கணும் எப்போவுமே. சாப்பாடு கொடுக்குறவங்க ரொம்ப வெயில் தாம்மா ரொம்ப அடிக்குது, கண்ணே எரியுது அப்படியே.
வெயில் எப்படி இருக்கு? ரொம்ப தாங்க முடியல. சரி சரி சரி. இந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா இதே கோவிலில் தான் நான் பார்க்குறேன். இதே இடத்துல தான் இருக்கிறாங்க. பாதுகாப்பு இருக்காம்மா?
பாதுகாப்பு தான் கம்மி. சாப்பாடு கொடுத்தவங்க நோய் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும் கண்ணு.
கண்டிப்பாக. எங்கே தங்குறீங்க நைட்டு? வளாகத்துலையா? இதே இடத்துல. குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நேராக வந்துட்டு கோவிலுக்கு வந்துட்டோம்.
குழம்புல முதல்ல கொடுத்துருங்க.
இந்த குழம்புலம்மா குழம்புலே இருக்கு, அது கொடுத்துருங்க.
இந்தாங்க.
அவங்க பின்னால் தாத்தாலாம். Gayathri sis, Raj brother, thank you thank you so much. நீங்கள் பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும். நல்லா இருக்கீங்களா தாத்தா? இரநூத்தி தொண்ணூறு சாப்பாடு பேக் பண்ணோம். நூற்றி தொண்ணூறு சாப்பாடு குழந்தைங்களுக்கும், நூறு சாப்பாடு வந்துட்டு நம்ம கோவில் குமராபாளையம் இங்கே கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். கோயிலோட வளாகம் இந்த இதை வந்து இடிக்க போகிறாங்க. இவங்கெல்லாம் எங்கே தங்குவாங்கன்னே தெரியல. சகோதரியோட சார்பாக நம்ம முப்பத்தஞ்சாவது மாதம் கொடுக்கணும். பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுறதா தான். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பார் சிஸ்டர். நீங்கள் பண்ணுற அனைத்து நல்ல விஷயங்களையும் பார்த்துட்டு இருப்பார். இந்த குமராபாளையம் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே நிறைய பேர் வேலைக்கு நிற்பாங்க. இவங்களுக்கு தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாக வேலையே இல்லையா. இங்கேயும் நிறைய பேர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நேற்று இந்த வழியில் ஹஸ்பண்ட் போகிறப்போ சாப்பாடு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சான். இன்னும் வேலை கிடைக்கலையா? உங்களால் இத்தனை ஜீவன்கள் சாப்பிட்றாங்க காயத்ரி சிஸ், ராஜ் பிரதர். ரொம்ப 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 சந்தோஷம். இவங்கெல்லாம் வந்து பூந்தூரங்கிற இடத்துல டென்ட்டு போட்டு தங்கியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் பூந்துறைக்கு நம்ம சாப்பாடு கொண்டு போயிருந்தோம். நம்மளுக்கு ரொம்ப லாங் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த பூந்துறை ரோடு பார்த்தீங்கன்னா சரியில்லை.
சாப்பாடு மட்டும் உங்களுக்கு எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். அவங்க வீட்டுக்கும் சேர்த்து கொண்டு போவாங்க. பயங்கர டிராஃபிக்கான பகுதி. வாங்கியாச்சா?